சுதந்திரம் தனி ஒருவர் தருகின்ற ஆணையின் மூலம் பெறுவது கிடையாது. சுய முயற்சி கொண்டு அடைவதே சுதந்திரமாகும். அரச குலத்தில் அதர்மத்தின் ஆட்சி நாலாபுறமும் பரவுகிறது. ராஜ்யத்தின் ஆதாரம் பிரஜைகளுடைய சுகமே, தனி ஒரு அரசனுடைய சுகமல்ல. இதை பல அரசர்கள் மறந்து விடுகின்றனர். அவர்களை தர்ம வழிக்கு அழைத்து வரும் பணியினை தம்மால் மட்டுமே ஆற்ற இயலும் மகாராஜா. நாம் விரைந்து ராஜசூய யாகம் நடத்த வேண்டும். வழி தவறிச் சென்ற அரசர்களை நல் வழிப்படுத்த வேண்டும். தர்மத்தை ஸ்வீகரிக்க மறுப்பவர்களை நாம் அடியோடு அழித்தாக வேண்டும். இவையனைத்தும் அகிலத்தில் நிகழவில்லை என்றால், ஒருவேளை தர்மத்தின் வழியில் செல்ல நினைத்தாலும் எவருக்கும் தர்மத்தின் வழியானது புலப்படாது. அனைவர் பாதங்களும் அதர்மம் எனும் மார்க்கத்தில் நடக்கத் துவங்கும்.